அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 2K love story எனக்கு ஒரு வெண்ணிலா கபடி குழு அப்புறம் ஒரு முதல் படம் பண்ண மாதிரியான ஒரு உணர்வு இந்த திரைப்படத்தில் கிடச்சிருக்கு. ஸோ இந்த திரைப்படம் காலையில் ஒரு 10 மணிக்கு வந்து என்னுடைய நண்பர்கள் டைரக்டர் போட்டுட்டு அவங்கள கூட்டிகிட்டு வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற என்னுடைய ஆசை. ஸோ எனக்காக வந்து ப்ரீமியர் ஷோக்கு வந்த இயக்குநர்கள் எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப குறிப்பாக இந்த படத்துடைய தயாரிப்பாளர் விக்னேஷ் சிவன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப இந்த திரைப்படத்துக்கு வந்து பெரிய சப்போர்ட் ஸ்டில் now. இந்த படத்துடைய ஒளிப்பதிவாளர் ஆனந்த் கிருஷ்ணா, என்னுடைய எடிட்டர் தியாகு, சோபி மாஸ்டர், அப்புறம் எனக்கு வலதுகரம் இடதுகரம் எல்லாமே இருக்கக்கூடிய இமான் சார். ஸோ இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் இமான் சார் தான். இமான் சாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்க. இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும், நடிகர்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க, எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப முக்கியமாக இந்த படத்துடைய கதாநாயகன் ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோவாக லான்ச் ஆகுறாரு ஜெகவீர், அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்கள். மீனாட்சி கோவிந்தராஜன் நான் அறிமுகப்படுத்தின ஹீரோயினி மீண்டும் என்னோட சேர்ந்து பண்ணுறாங்க. துஷ்யந்த் ஜேபி சார் எனக்கு வந்து இன்னமும் நான் மகன் அப்பா அப்படின்னா வந்து என் அப்பாவை கண் முன்னாடி கொண்டு வந்தார் அவர். துஷ்யந்துக்கு வந்து இந்த படத்தில் வந்து ஒரு செகண்ட் லீடாக பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அவருக்கு இந்த படம் முக்கியமான திரைப்படமாக இருக்கும் நான் பிலீவ் பண்ணுறேன். இந்த படத்தில் ஆண்டனி பாக்கியராஜ், முருகானந்தம், ஹரிதா, அனுஸ்ரீ, செல்வம், குணா, யாராவது விட்டுட்டேனா, சிவானி, எல்லாருக்கும் இந்த நேரத்தில் வந்து thanks. ஃப்ரெண்ட்ஸாக வந்து நடிச்சிருக்கிற ஸ்ரீ, நவீன், அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் ஒர்க் பண்ண என்னுடைய டெக்னிக்கல் குரூ, நம்ம லைட்மேன் யூனியன்ஸ், கேமரா டீம் எல்லாருக்கும் thank you so much. So first வந்து ஆடியோ லான்ச் பண்ணிடலாம். ஸோ ஆடியோ லான்ச் முடித்தோடனே செலிப்ரிட்டிஸ்லாம் பேசி முடித்ததுக்கப்புறம் தென் வந்து உங்கள்கிட்ட மறுபடியும் நான் பேசுகிறேன். Thank you so much.
இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே. வந்திருக்கும் ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் மேடையில் இருக்கும் பெரியவர்கள், நண்பர்கள், நண்பிகள் அனைவருக்கும் வணக்கங்கள். இந்த 2K love story முக்கியமாக இன்னைக்கு மார்னிங் பார்த்த அந்த 10 இயக்குநர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்துருவாங்க, ஆனால் ஒவ்வொருத்தருடைய கால நேரம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப ப்ரெஷஸ் ஒவ்வொருத்தருக்கும் அவர் உங்களுடைய டைம்ன்றது. அந்த டைமை வந்து இந்த படத்துக்காக ஒதுக்கி அவங்கவுங்க எல்லாருமே பிஸியான இயக்குனர்கள், அவங்கவுங்களுக்குமே 1000 வேலைகள் இருக்கும், 1000 கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். அதற்காக அவங்களுடைய இந்த திரைப்படத்திற்காக இந்த 2 மணி நேரம் ஒதுக்கி பார்ப்பதுன்னு இருக்கு இல்லையா, அது ஒரு மிகப்பெரிய செயலாக பார்க்குறேன். ஸோ அதுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அனைத்து இயக்குநர்களுக்கும்.
பார்த்து கமெண்ட்ஸ் சொல்கிறதுன்றது அது அடுத்து. இப்போ முதல்ல அந்த டைமை இன்வெஸ்ட் பண்ணுறதுன்றது ரொம்ப முக்கியம். அதுக்காக இந்த திரைப்படத்திற்காக அவங்களுடைய காலத்தை கொடுத்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஃபீட்பேக் மார்னிங் அவங்க பார்த்ததுலேருந்து கிடச்சிருக்கு. அதில் கூடுதல் சந்தோஷம். அண்ட் இந்த படத்தோடைய தயாரிப்பாளர் விக்னேஷ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். I wish him all the best, only success. ஏன்னா இந்த திரைப்படம் வந்து முதல்ல ஆரம்பித்ததுலேருந்து இன்று வரைக்குமே ரொம்ப விரைந்து முடிக்கப்பட்ட ஷூட்டிங் அண்ட் விரைந்து எல்லா ப்ராசஸும், எடிட்டிங்கும் பேக்ரவுண்ட் ஸ்கோரும், இந்த காப்பியை வந்து ரொம்ப சீக்கிரமாக ரெடியாகி அண்ட் இன்னைக்கு உங்களுடைய பார்வைக்காக தயாராக இருக்குது. இவ்வளோ விரைந்து ரொம்ப குவாலிட்டியோடு எடுக்கிறதுக்கு I think Suseenthiran sir is the director. அவர் தான் he can do it. இதை வந்து இவ்வளோ குவாலிட்டியோட புல் ஆஃப் பண்ணக்கூடிய டேரக்டராக அது நிச்சயமாக சுசி சாரை மட்டும் தான் முடியும். இவ்வளோ எக்ஸலன்ஸோட ஆர்டிஸ்டுடைய பர்ஃபார்மன்ஸ், அது நியூ ஃபேஸாக இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸான ஆர்டிஸ்டாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட இருந்து பர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது வந்து அது சுசி சாருக்கு ஒரு கைவந்த கலை அது. அண்டு நிறைய மேடைகள் சொல்லியிருக்கேன், திருப்பி I don't mind repeating it. ஏன்னா அவ்வளோ கிளாரிட்டி உள்ள ஒரு டைரக்டர். நான் சந்தித்த நிறைய இயக்குநர்களில் ஒரு சில இயக்குநர்கள் மட்டும்தான் அந்த கிளாரிட்டி நான் பார்த்துருக்கேன். அதில் முக்கியமாக சுசி சாரோடைய கிளாரிட்டி இருக்குது. அது ஹேட்ஸ் ஆஃப். அந்த கிளாரிட்டி இருக்கிறனால தான் அது இவ்வளோ விரைந்து இப்படி ஒரு படம் இப்படி ஒரு குவாலிட்டியோட முடிக்க முடியுது. And director with listening ear, அவர் வந்து காது கொடுத்து கேட்பார் மற்றவங்களுடைய காமெண்ட்ஸ் என்னென்ன ஃபீல் பண்ணுறாங்க, அவங்களுடைய ஃபீட்பேக் என்ன, அது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா, அது வந்து படத்தோடைய பெட்டர்மெண்ட்டுக்கு வந்து அது சரியாக இருக்குமா, அதுக்குன்னு சொல்கிற எல்லாரும் சொல்கிற கமெண்ட்ஸையும் வந்து இன்க்ளூட் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை மாற்றிடுற ஆளும் கிடையாது. அவருக்கு தெரியும் எது நம்ம கரெக்டாக இன்புட் எடுத்துக்கலாம், எது நம்ம இந்த படத்தோடைய அவுட்புட்டுக்கு அது வந்து காம்ப்ளிமெண்ட் பண்ணுன்ற ஒரு கிளாரிட்டி உள்ள ஒரு டைரக்டர் அவர். ஸோ அவருக்கு I just wish him only the best. அவருக்கு அதான் சொல்கிறேன், போன மேடையே சொன்ன மாதிரி நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. நண்பர்கள் எல்லாருமே வந்து ஒரு தூய நண்பர்களாக, அதாவது நிச்சயமாக இவர் வந்து வெற்றி பெறணும், நான் நல்ல வெற்றியோடும் சுகத்தோடும் பலத்தோடும் இருக்கணும் அப்படின்னு வந்து மனதார ஆசைப்படுற பல நண்பர்களில் நானும் ஒரு நண்பன் sir. So I wish him all the best. And இந்த படத்தை ரிலீஸ்க்கு கொண்டு வந்த தனஞ்சயன் சாருக்கு கோடான கோடி நன்றி. ஏன்னா ஒரு நியூ ஃபேஸ் படம், அப்படி ஒரு நியூ ஒரு ஃப்ரெஷ் காம்போக்கு ஒரு பெரிய என்டார்ஸ்மெண்ட்டே அது ஒரு தேர்ட் பர்சனுடைய பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து உள்ளே வந்து ஒரு படத்தை பார்த்து அதை பிடிச்சி இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணுறேன்னு முன் வரும் போது தான் அதுக்கு பெரிய ஒரு என்டார்ஸ்மெண்ட் கிடைக்கிது. ஸோ அந்த ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுத்த தனஞ்சயன் சாருக்கும், அதை அவர் ரிலீஸ் பண்ணுற ஒரு கம்பெனி மூலியமாக ரிலீஸ் பண்ணுற இந்த ரிலீஸ்க்கு I'm really looking forward. And இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். எல்லா டெக்னீஷியன், க்ரூ அண்ட் காஸ்ட் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் முக்கியமாக ஜாக் அண்ட் மீனாட்சி அவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ண அனைவரும் they have given their 200% to this film. எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. வருகிற பிப்ரவரி 14ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு வேணும். நன்றி.
முதலாவதா வந்து இந்த படம் குறித்து பல விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக இயக்குனர் திரு அவர்களை மேடைக்கு அன்போடு பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள் தனஞ்சயன் சாருக்கும் சுசீந்திரன் அவர்களுக்கும். இவங்க ரெண்டு பேரும் என்னோட ஃபேமிலி மாதிரி. அவங்கள மாதிரியே நானும் வந்து இந்த படத்தோட ரிப்போர்ட்காக, ரிசல்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இல்லை, ஒரு சின்ன ஒரே ஒரு சம்பவம் மட்டும் நான் சொல்லணும். தனஞ்சயன் சார் வந்து டெய்லி வாக் பண்ணுவார். ஒரே அப்பார்ட்மெண்ட் தான் நாங்கள் ரெண்டு பேரும். ஸோ வாக் பண்ணும்போது ஒன்று யூடியூப் வீடியோஸ் ஏதாவது காதில் கேட்டுட்டு போயிட்டே இருப்பார், இல்லாட்டினா யார்ட்டாவது ஃபோன் பண்ணி பேசுவார். எனக்கு ஒரு கால் வந்தது, இந்த மாதிரி ஒரு படம் பார்த்தேன் சுசீந்திரனோடது, நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்டார். இல்லை சார், நான் இன்னும் பார்க்கல அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் மொத்த கதையுமே ஒரு மாதிரி அவர் ஃபோனில் சொல்ல ஆரம்பிச்சார். அவ்வளோ பிடிச்சி போயிட்டு இந்த படத்தை நான் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னாரு. அடுத்த நாள் சுசி எனக்கு கால் பண்ணார். நான் சுசிக்கிட்ட சொன்னேன், ஏங்க தேவாவே சொல்லிட்டாருங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா வந்து அவர் வாயிலேருந்து வர்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து நிறைய விமர்சனம் நிறைய இருக்கும் அவரோட பார்வையில். ஸோ அவரே சொன்னதுக்கப்புறம் I was so badly looking forward இந்த படம் பார்க்கணுன்ட்டு. இன்னைக்கு காலைல தான் பார்த்தோம். ரொம்ப மிக சரியான ஒரு விஷயத்தை இந்த படம் பேசியிருக்குன்னு நான் நம்புகிறேன். அதாவது வரக்கூடிய அந்த தலைமுறை அப்படிங்கிறது ரொம்ப சேஃப் ஹேண்ட்ஸில் தான் இருக்காங்க. They know what they are doing. அவங்களுக்கு இதுதான் சரி, இதுதான் தவறு, எல்லாமே அவங்களுக்கு தெரியுதுங்கிறத மிகச் சரியாக இந்த படம் பேசியிருக்கு. டெஃபினட்டாக இது கமர்ஷியலாகவும் எல்லா மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கிற ஒரு படமாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க. Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். டைரக்டர் சுசீந்திரன் சார் எனக்கு ரொம்ப பிடிச்ச டைரக்டர். எல்லா ஜானர்லேயுமே படம் பண்ணக்கூடிய டைரக்டர் அவர். ஒவ்வொரு படத்துலேயும் ஒரு கதைக்களத்தை சூஸ் பண்ணுவார். இந்த படத்தில் வந்து இந்த இன்றைக்குள்ள ஜென்ரேஷன் பசங்க லைஃப்பை வந்து அவ எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு அழகாக ஒரு கதை சொல்லியிருக்காரு. லைஃப்னா லைஃப் மட்டும் இல்லை, அவங்க ரிலேஷன்ஷிப்பு, அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு, அவர் லவ்வு, எல்லா விஷயத்தையுமே அவங்க வந்து எப்படி அழகாக டீல் பண்ணுறாங்க, எவ்வளோ தெளிவாக இருக்காங்க அப்படின்னு இந்த படத்தில் சொல்லியிருக்காரு. வெளியிலேருந்து பார்க்கும்போது இப்போது முந்தைய ஜென்ரேஷன் வந்து அவங்கள பார்க்கும்போது அவங்க இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க அப்படின்னு ஒரு எல்லாமே முன் முடிவோடு இருப்பாங்க. ஆனால் அப்படி இல்லை, நாங்கள் தெளிவாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க அழகாக சொல்கிறாங்க. அதை பார்க்கும்போது இன்றைக்குள்ள பேரண்ட்ஸுக்கே வந்து பசங்க மேலே ஒரு நம்பிக்கை வரும், அவங்க பார்வை மாறும். அந்த மாதிரி அழகாக ஒரு படம் பண்ணியிருக்காரு. கிளைமாக்ஸ் வந்து ரொம்ப அழகாக வந்து நாங்கள் ஒரு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்துக்கிட்டு இருந்தால் அப்படி இல்லை அப்படின்னு அழகாக சொல்லியிருக்காரு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அவருக்கு. இமான் சார் மியூசிக் வந்து படத்தை ரொம்ப அழகாக எலிவேட் பண்ணி கொடுத்துருக்கு. கேமரா ரொம்ப அழகாக நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஹீரோ ஹீரோயின் நல்லா நடிச்சிருந்தாங்க. பாலசரவணன், ஆண்டனி பாக்கியராஜ் கவுண்டர்லாம் நல்லா ஒர்க் ஆகிருக்கு. கொஞ்ச நேரம் வந்தாலுமே சிங்கம்புலி சார் அப்புறம் முருகானந்தம் காமெடி ரொம்ப நல்லா ஒர்க் ஆகிருக்கு. நல்லா ஒரு ஃபேமிலி கொண்டாடுற ஒரு படமாக இருக்கும். வாழ்த்துக்கள். Thank you.
இங்கே முன்னாடி இருக்கிற ப்ரெஸ் மீடியா எல்லாத்துக்கும் வணக்கம். இங்கே இருக்கிற ஃபிலிம் டிக்னிட்டரிஸ் எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம். And 2K love story team எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம்.
நான் வந்து இன்னைக்கு நேற்று ஒரு 2 நாள் முன்னாடி சுசீந்திரன் சார் கூப்பிட்டுருந்தாரு, இந்த மாதிரி வர முடியுமான்னு சொல்லிட்டு. எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமான ஒரு மூமெண்ட். ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கும்போது வந்து வெண்ணிலா கபடி குழு வந்துருந்துச்சு. பார்த்துட்டு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிளாஸில் அதை சிலாகிச்சு பேசிகிட்டு இருந்த மெமரிஸ் எல்லாம் எனக்கு அப்படியே ஃப்ளாஷாக வந்துட்டு போச்சு. எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம், நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பேசி போது கூட சொல்லுவோம், சுசீந்திரன் சாரோட ஸ்பெஷாலிட்டி, அவர் வந்து ஆக்டர்ஸை கையாளுற விதம் வந்து எங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். எனக்கு அவங்க நடிக்கிறாங்களா இல்லையா ரொம்ப யதார்த்தமாக பண்ணுவாங்க. நான் எல்லா படத்துலையும் அது வந்து இருக்கும். அது வந்து ரொம்ப ஐ மீன் அவர்கிட்ட இருந்து நிறையா கற்றுக்கிட்ட விஷயத்தில் வந்து அவர் எனக்கு உண்மையாலுமே இங்கே மேடைக்காக சொல்ல பல விஷயத்தில் ஒரு பயங்கரமான இன்ஸ்பிரேஷன் எங்களுக்கு, எனக்கு பர்சனலாக. நான் இன்னைக்கு காலைல 10 மணிக்கு படம் பார்த்தோம். நான் சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் பார்த்தோம். படம் வந்து எப்பவுமே வந்து ஒரு வயசுக்கு இப்போ 90s ஆயிடுச்சு, நாங்கள் 90s கிட்னு வைங்களேன். அடுத்த ஜென்ரேஷன் எப்பவுமே பேஷ் தான் பண்ணுவோம். இப்போ அடுத்த தலைமுறை வந்து என்றைக்குமே வந்து அவங்கள ரொம்ப லுக் டவுன் பண்ணுறது தான் பெரும்பான்மையான பாயிண்ட் ஆஃப் வியூவாக பர்ஸ்பெக்டிவாக இருக்கும். இதில் வந்து எல்லோரும் ரொம்ப 2K love ஸ்டோரின்னு எடுத்திருந்தாலும் அது ரொம்ப குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய ஆபாசமாக எதுவுமே இல்லாமல் உண்மையாலுமே அவங்கெல்லாம் ரொம்ப அடுத்த தலைமுறை நம்மளோட ரொம்ப மெச்சூராக இருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு பர்ஸ்பெக்டிவில் படம் எடுத்திருந்தார். ரொம்ப படம் நல்லா எங்கேஜிங்காக என்டர்டெய்னிங்காக இருந்துச்சு. நிறையா தெரிஞ்ச முகங்கள் எனக்கு பர்சனலாக இங்கே தெரிஞ்ச ஊரில் எடுத்திருந்தாங்க. அதுவே எனக்கு எக்ஸ்ட்ரா கனெக்ஷனாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். And thank you, thank you so much, thank you so much. All the best for the team. I wish all the best. Thank you.
Sir, Kudumbasthan மாதிரி அழகா ஒவ்வொரு இடத்துலையும் கவுண்டர் கொடுக்கறது, அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் எல்லாமே சூப்பராக இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் நிறைய நடிப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ சைரன் படத்தோட இயக்குனர் நடிகர் அந்தோணி பாக்யராஜ் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய ஆல்ரெடி நம்ம கண்டென்ட்டாக பேசிட்டனால புதுசாக எந்த கண்டென்ட்டை பேசுகிறேன்னு வேறு தெரில. காலையிலேருந்து யோசிச்சுக்கிட்டு இருந்த கண்டென்ட்டே இல்லையே, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டேமேனு. அகெயின் நான் சுசி சார்ட்டேருந்து ஆரம்பிக்கணும். ஆஃபீஸ் போடாமல் ஆரம்பித்த படம் இது. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி இவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஒரு 6 மந்த்ஸ்க்குள்ளே ஒரு ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி அதை ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வர முடியுன்றது சுசி சாரால் மட்டும்தான் சாத்தியம். ஏன்னா அந்த டீமில் இருக்க எல்லாருமே மேக்ஸிமம் புதுசாக இருக்காங்க. ஸோ எல்லாரையும் வச்சு அவர் அவ்வளோ ப்ராப்பராக வேலை வாங்கியிருந்தார். அதுக்கப்புறம் ஜெகவீர் ப்ரோ, இந்த காதலர் தினத்துக்கு வேறு ரிலீஸ் ஆகுது. வாலி ஐயா எழுதுன மாதிரி காதலனும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன் நான் லவ்வர்ஸ் டேக்கு அவர் காத்துட்ருக்காரு. கண்டிப்பாக இந்த லவ் உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும் பிரதர். உங்களுடைய முதல் சக்ஸஸாக இது இருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
விழாவின் நாயகன் இமான் சார். ஆல்ரெடி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சுசி சார் படம் மாதிரி இது இருக்காது அப்படின்றதுக்கு இமான் சார் மியூசிக் மாதிரி இருக்காதுன்னு அவர் சொன்ன ஆன்சர் நான் ஒரு நாள் சொல்லியிருந்தேன். ஸோ சேம் திங் தான். இன்றைக்கி படம் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆர்ஆர்லேருந்து எல்லாமே உங்கள் ஒர்க் அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு சந்தோஷம் என்னென்னா, யார் யாருக்கோ பிஜிஎம் போட்டு நமக்கும் ரெண்டு வாசிச்சு விட்ருக்காப்புல அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது எமோஷன் சீனாக இருக்கட்டும், லவ் சீனாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் கவிஞர் கார்த்திக் நேத்தா அவர்கள், நேற்று முந்தா நேற்று மாதிரி நாளைக்கு கார்த்திக் நேத்தாவோட தான் மாறும். வாழ்த்துக்கள் சார். ஒவ்வொரு வரியும் அவ்வளோ அழகாக இருந்தது. பர்டிகுலராக அந்த கல்யாண சாங் அது அவ்வளோ பிடிச்சி விட்டு கொடுத்து போகிறப்பையா, அதில் இருக்க ஒன்று மட்டும் அறிவு எழுதியிருப்பார்னு நினைக்கிறேன். மற்ற எல்லா பாடல்களும் நீங்கள் தான். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு கேட்கும்போது. கூட நடித்த எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ப்ரொடியூசர் விக்னேஷ் சிவன் கிடையாது, அவர் வேறு சிவன், இவர் விக்னேஷ் மட்டும்தான். சிவன் கட் ஆகிட்டார். விக்னேஷ் வந்து என்கிட்ட இந்த என் ஏஜ் கேட்டகரியில் இருக்க ஒரு ப்ரொடியூசரை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதில்ல. எல்லாருமே நம்ம சார்னு தான் கூப்பிடுவோம் ப்ரொடியூசரை, இல்லைன்னா மேம்னு கூப்பிட்ற இடத்துல ப்ரொடியூசர் இருப்பாங்க. யோ வாயா போயான்னு சொல்கிற இடத்துல இருக்க ஒரே ப்ரொடியூசர் விக்னேஷ் மட்டும்தான். ரொம்ப அழகாக வந்து ஒரு டவுட்டு சைலண்ட்டாக கேட்பார். ப்ரோ ஷூட் பண்ணிட்டு என்ன பிரதர் பண்ணணும் அப்படின்னு கேட்பார். யோ அதுவே உனக்கு தெரியாதாயா? போஸ்ட் ப்ரொடக்ஷன் ப்ரோ, போஸ்ட்டில் என்னென்னலாம் வேலை இருக்கும், ஓ அதுவும் உனக்கு தெரியாதா ப்ரோ? டப்பிங் முடிச்சா படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம்ல. இல்லைங்க நிறைய வேலை இருக்கும், சுசி சார் சொல்லுவார்னு நிறைய டவுட்ஸ் கேட்பார். என்ன ஒரே ஒரு சந்தோஷம்னா, நம்ம ஏஜ்லேருந்து ஒருத்தர் ப்ரொடியூசர் ஆகிட்டாரு அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது சுசி சார் மாதிரி ஒரு ஆள் இருக்கனால தான் இப்படி ஒரு யங்கான ஒரு ப்ரொடியூசர் நம்பி உள்ளே வர முடிஞ்சுது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் பிரதர். ஏன்னா ப்ரொடியூசர்ஸ் இருந்தால் தான் டேரக்டர்ஸ் வர முடியும், டேரக்டர்ஸ் வந்தால் தான் புது புது கண்டென்ட் தர முடியும். ஸோ அதுக்காகவே நீங்கள் ஜெயிக்கணும். ஷோபி மாஸ்டர் இப்போ தான் சைடில் பார்த்தேன் டக்குன்னு. ஷோபி மாஸ்டர் எப்படின்னா, சில இதெல்லாம் வந்து சாங்கு ஒரு வேளை மியூசிக் டேரக்டர் தர லேட் ஆயிடுச்சுன்னா வேறு சாங்கை ரெஃபரன்ஸாக வச்சு நாங்கள் ஷூட் பண்ணுவோம். பட் இந்த படத்தில் அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. சாங்கெல்லாம் ப்ராப்பராக தான் வந்துருச்சு. ஆனால் ஆடுற ஆளுங்க தான் கொஞ்சம் அப்படி இப்படி ஆனாங்க. அவர் எப்படின்னா, மாஸ்டர் அவருக்கு கால் இல்லை பரவாயில்ல பரவாயில்ல ஆட வச்சிடலாம் அப்படின்னு, கையில் பரவாயில்ல அசைக்க வச்சிடலாம், ஏய் லொக்கேஷனில் பரவாயில்ல எங்கேயாவது ஒன்று எடுத்துடலாம். ஒரு நாளாக லொக்கேஷன் பர்மிஷன் இருக்குது இல்லை எதுவுமே தெரியாது. எந்த சுச்சுவேஷனில் எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அது ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணி எப்போவுமே ஒரு மனுஷன் எப்படி டென்ஷனே இல்லாமல் இருக்காருன்னு நான் ஷோபி மாஸ்டர் தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா சுசி சார் அப்போ தான் சொல்லுவார், மாஸ்டர் 9 மணிக்கு இங்கே ஆரம்பிக்க முடியாது, 10 மணிக்கு ஆரம்பிக்கலாம், ஓகே சார் அப்படின்ட்டு போயிடுவார். 10 மணிக்கு இங்கே எடுக்க முடியாது, 12 மணிக்கு மேலே லஞ்சுக்கு அப்புறம் எடுக்கலாம், ஓகே சார் அப்படின்னு. என்ன சொன்னாலும் எப்படி அவர் மனுஷனால் ஓகே சொல்ல முடியுது, ஒரு டென்ஷனே ஆக மாட்டேன்றாரு அப்படின்னு. ஸோ பட் ஆனால் இந்த சாங்கில் பார்க்கும்போது அது இது இருக்காது. அவ்வளோ அழகாக அவ்வளோ ப்ராப்பராக கோரியோ பண்ணி அவ்வளோ சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தீங்க.
Super, thank you master. உங்கள் கூட அப்படி அப்படி நின்னது நடந்ததே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி படத்தை பார்த்த மற்ற மூத்த இயக்குனர்கள், பிரபு சாலமோன் சார், திரு சார், நிறைய இயக்குனர்கள் வந்திருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்கள் படத்தெல்லாம் பார்த்து நாங்கள் படம் பண்ணணும்னு வரும்போது நீங்கள் எங்கள் படத்தை பார்த்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருந்தது. Thank you so much. எல்லோரும் லவ்வர்ஸ் டே அன்னைக்கு போன ஃபங்க்ஷனில் சொன்னதே ரிப்பீட் பண்ணுறேன். லவ்வர் இருந்தால் லவ்வரோட போய் பாருங்கள், இல்லைன்னா யாரையாவது கூப்பிட்டு போயாவது பாருங்கள். ஆனால் தயவு செஞ்சு படத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.
கண்டென்ட் இல்லாமையே இவ்வளோ கண்டென்ட்.